வணக்கம் அன்பு மாணவர்களே, இன்று நாம் 10ஆம் வகுப்பு கணிதத்திலிருந்து இயற்கணிதம் வரைபட பகுதியில் பகுதி 4வது காணொலியாக எதிர்மாறுபாடு வரைபடங்களை இங்கு காணலாம். Graph of inverse variations பயிற்சி 3.15 2, 4, 5 கணக்குகளை இங்கு காண்போம். இந்த காணொளி தமிழ் வழி மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆங்கில வழி மாணவர்களுக்காக இதே காணொளி தனியாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. பார்த்து பயன்பெறுங்கள். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மாறுபாடுகள் இரண்டு வகைப்படும். நம்ம பகுதி 3லேயே பார்த்துருக்கோம். ஸோ மாறுபாடு என்றால் என்ன ரீகேப் பண்ணிட்டு போயிடலாம். விகித தொடர்பில் இருக்கும் இரு பொருள்களில் ஒன்றின் மதிப்பு மாறும்போது மற்றொன்றின் மதிப்பு மாறுபடும். இவ்வாறாக மாறுபடும் விகிதங்களின் இரு வகைகளை நாம் இங்கு காண்போம். அதாவது விகித தொடர்பில் இருக்கும் இரண்டு பொருட்கள் ஒன்றின் மதிப்பு மாறும்போது மற்றொன்றின் மதிப்பும் மாறிட்டு இருக்கும். ஒன்று அதிகமாகுதுன்னா இன்னொன்று அதிகமாகணும், ஒன்று குறையுதுன்னா இன்னொன்று குறையணும், இல்லை ஒன்று அதிகமாகுதுன்னா ஒன்று குறையணும். இது மாதிரி ரிலேட்டடாக சேஞ்ச் ஆகணும். ஓகேவா? அப்படி மாறிச்சுன்னா அது வந்து மாறுபாடுன்னு சொல்கிறோம். இரண்டு வகையான மாறுபாடுகள் உண்டு. ஒன்று நேர் மாறுபாடு, டைரக்ட் வேரியேஷன். இரண்டு எதிர் மாறுபாடு, indirect variation or inverse variation அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் நேர் மாறுபாடு என்றால் என்ன, நேர் மாறுபாடுகளுக்கான கணக்குகள் பகுதி 3ல் நாம் பார்த்துருக்கோம். பார்க்காதவர்கள் பகுதி 3 காணொலியை பார்க்கணும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் இருக்குது, பார்த்துங்க. இப்போ எதிர்மாறுபாடுகளுக்கான கணக்குகளை இங்கே பார்க்கலாம். எதிர்மாறுபாடு indirect variation அப்படின்னா விகித தொடர்பில் இருக்கும் இரு பொருட்களில் ஒன்றின் மதிப்பு அதிகரிக்கும் போது மற்றொன்றின் மதிப்பு குறையும், அல்லது ஒன்றின் மதிப்பு குறையும் போது மற்றொன்றின் மதிப்பு அதிகரிக்கும். இவ்வாறாக மாறுபடும் வீதம் எதிர்மாறுபாடு, indirect variation or inverse variation அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்து முடிக்க தேவைப்படும் வேலையாட்களின் எண்ணிக்கையும் நாட்களும். ஒரு வேலையை செய்கிறதுக்கு ஒரு 5 பேர் 10 நாள் எடுத்துக்கிறாங்கன்னு வைப்போம். இப்போ வேலையாட்களை இன்க்ரீஸ் பண்ணும்போது 5ன்றது 10 ஆகுறோன்னு வைங்க. இங்கே 10 நாள்ன்றது குறையும் இல்லையா? நம்பர் ஆஃப் ஒர்க்கர்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்பர் ஆஃப் டேஸ் குறையும். இது வந்து எதிர்மாறுபாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது, ஒரு வண்டி குறிப்பிட்ட தூரத்தை கடக்கும்போது வண்டியின் வேகமும் எடுத்துக்கொள்ளும் நேரமும். வேகம் அதிகமாச்சுன்னா நேரம் குறையும், வேகம் குறைஞ்சதுன்னா நேரம் அதிகமாகும். இது போல் ஒன்றின் மதிப்பு அதிகரிக்கும் போது மற்றொன்றின் மதிப்பு குறையணும், இல்லைன்னா ஒன்றின் மதிப்பு குறையும் போது மற்றொன்றின் மதிப்பு அதிகரிக்கும். இது மாதிரி மாறிச்சுன்னா அது வந்து எதிர்மாறுபாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இதோட சமன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா xy = k. நேர் மாறுபாடுக்கு என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? y = kx அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இங்கே xy = k அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
இங்கே k என்பது விகித சம மாறிலி. ஓகேவா? வாங்க இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். பயிற்சி 3.15 எதிர்மாறுபாடு கணக்குகளை இங்கே பார்க்கலாம். கேள்வி எண் 2, xy = 24 என்ற வரைபடத்தை வரைக. வரைபடத்தை பயன்படுத்தி x = 3 எனில் yயும் y = 6 எனில் xயும் காண்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம பகுதி 3ல் பார்த்த மாதிரி தான் முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம், அட்டவணை போடணும். அட்டவணை xy எடுத்துக்கிறோம். இதில் xy = 24ன்னு இருக்கு இல்லையா? அப்போ நம்ம இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஜோடியும் பெருக்கும்போது 24 வரணும். சரியா? நம்ம 1லேருந்து ஆரம்பிப்போம். 1 24ஓடு பெருக்கும்போது 24 வரும். 2 வாய்ப்பாடு சொல்லி பார்த்துக்க வேண்டியதுதான். 2 12வது வாய்ப்பாடில் 24 வரும். 3 8வது வாய்ப்பாடில் 24 வரும். 4 6ஆல் பெருக்குனா 24 வரும். 5வது வாய்ப்பாடில் 24 வராது. சரியா? அதனால் அடுத்தது போயிடலாம். 6 4வது வாய்ப்பாடில் 24 வரும். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே 4 6, இங்கே 6 4 வருது இல்லையா? அப்படியே இது ரிவர்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு செட்டு ரிவர்ஸ் ஆச்சுன்னா மற்ற டேர்ம் அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ இந்த பாக்ஸில் 8 3, அடுத்தது 12 2, அடுத்து 24 1 அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வழக்கமாக பெருக்கி பார்த்தும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நாம் அட்டவணை முடிச்சிட்டோம். அட்டவணை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், விகிதம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். எந்த விகிதத்தில் இருக்குது? இப்போ பாருங்கள், எக்ஸ் வந்து அதிகரிக்குது, ஆனால் ஒய் குறையுது இல்லையா? ஒன்றின் மதிப்பு அதிகரிக்கும் போது மற்றொன்றின் மதிப்பு குறைந்தால் அது எதிர் மாறுபாடு ஆகும். ஓகேவா? விகிதம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் விகித சம மாறிலி என்னன்னு கண்டுபிடிக்கணும். விகித சம மாறிலி சமன்பாடு என்ன சொல்லியிருக்கோம்? xy = k அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதான சமன்பாடு. இப்போ xy = kனா இது ரெண்டையும் பெருக்கி என்ன வருதோ அதான் கேயோட மதிப்பு. எந்த ஜோடி வேணாலும் எடுத்து பெருக்கி பாருங்கள். எந்த ஜோடி எடுத்து பெருக்கினாலும் நமக்கு என்ன தான் வரும்? 24 தான் வரும். விகித சம மாறிலி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அடுத்து புள்ளிகள் எடுத்து எழுதிக்கலாம். என்னென்ன புள்ளிகள் இருக்குது? 1, 24, 2, 12, 3, 8, 4, 6, 6, 4, 8, 3, 12, 2, 24, 1. புள்ளிகள் எடுத்து எழுதிட்டோம். இந்த புள்ளிகளை பயன்படுத்தி இப்போ வரைபடம் எப்படி வரையலான்னு பார்ப்போம். நம்ம கண்டுபிடிச்ச புள்ளிகள் எழுதிக்கிறோம். இப்போது Graph ஷீட் எடுத்துக்கிறோம். இந்த Graph ஷீட்டில் எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போடணும். எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போடும்போது நமக்கு ஸ்கேல் என்னன்னு தெரியணும் இல்லையா? அளவு திட்டம். அளவு திட்டம் இப்போ எக்ஸில் 1லேருந்து 24 வரலும் போடுறோம். இங்கே 1லேருந்து 24 கோடு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். இருந்ததுன்னா நம்ம எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு எடுத்தால் போதும். பட் என்னுடைய Graph ஷீட்டில் லைன் கம்மியாக இருக்கிறதால நான் என்ன பண்ணியிருக்கேன், 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 அலகுகள் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். சரியா? அதே போல் தான் ஒய்யிலையும் எனக்கு ஒய்யில் நம்பர் ஆஃப் லைன்ஸ் கம்மியாக இருக்குது என்னுடைய Graph ஷீட்டில். உங்கள் Graph ஷீட்டில் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு அலகு எடுக்கலாம். நான் இங்கே 2 அலகுகள் எடுத்துக்கிறேன். அளவு திட்டம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் Graph போட ஆரம்பிக்கலாம். X axis Y axis draw பண்ணிங்க. இதில் போன கிராஃப்லேயே சொன்னேன் இல்லையா, X X dash Y Y dash ரொம்ப முக்கியம், ஆரிஜின் மார்க் பண்ணிக்கணும். இப்போ 2 அலகுகள் அப்படின்றதால எக்ஸ் ஆக்சிஸில் 2 2ஆக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒய்யிலையும் 2 2ஆக போட்டுங்க. 2 4 6 8 அப்படின்ட்டு போட்டு முடித்ததுக்கப்புறம் இப்போ பாயிண்ட்டை பிளாட் பண்ணுவோம். நமக்கு ஃபஸ்ட் என்ன இருக்குது, 1, 24 இருக்குது இல்லையா? 0க்கும் 2க்கும் இடையில 1 இருக்கும். ஸோ 1, 24 இங்கே வரும். சரியா? அடுத்தது 2, 12, அடுத்தது 3, 8, அடுத்தது 4, 6, அடுத்தது 6, 4 இந்த இடம், அடுத்தது 8, 3 இந்த இடம், அடுத்து 12, 2 இங்கே, அடுத்தது 24, 1 இந்த இடம். ஸோ இந்த புள்ளிகளை அழகாக ஜாயின் பண்ணிங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். கேள்வியில் x equal to 3 எனில் y என்னன்னு கேட்டாங்க இல்லையா? x equal to 3ல் ஒரு லைனை போட்டு y 8 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். x equal to 3 எனில் y equal to 8. அடுத்தது y equal to 6 எனில் x என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ y equal to 6ல் ஒரு லைனை போட்டு அது நேராக x அச்சில் எங்கே வெட்டுதுன்னு பாருங்கள், 4ல் வெட்டும். ஸோ x equal to 4. Y equal to 6 எனில் x equal to 4. இதை வந்து நம்ம தீர்வாக எழுதணும். தீர்வு வரைபடத்திலிருந்து X equal to 3 எனில் ஒய் என்ன? ஒய் எவ்வளோ? 8 இல்லையா? அதை எழுதிடுங்க. அடுத்தது y equal to 6 எனில் எக்ஸ் என்ன வந்திருக்கு? 4 வந்திருக்கு. ஸோ அதை எழுதிடுங்க. ஸோ இதுதான் எதிர்மாறுபாடு கணக்கு போடுவதற்கான வழிமுறை. சரியா? நேர்மாறுபாடு கணக்கு நமக்கு ஒரு நேர்கோடு கிடைச்சது இல்லையா? எதிர்மாறுபாடு கணக்கு ஒரு அதிபர வளையமாக கிடைக்கும். சரியா? அதிபர வளையம் நம்ம ஹையர் கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வளைவரை கிடைக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. வாங்க நம்ம அடுத்த கணக்குக்கு போகலாம். கேள்வி எண் 4. ஒரு தொட்டியை நிரப்ப தேவையான குழாய்களின் எண்ணிக்கையும் அவை எடுத்துக்கொள்ளும் நேரமும் பின்வரும் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இது குழாய்களின் எண்ணிக்கை, இது எடுத்துக்கொள்ளும் நேரம், அட்டவணை அவங்களே கொடுத்துட்டாங்க. சரியா? இப்போ இதில் 2 3 6 9ன்னு அதிகமாகுது, கீழே 45 30 15 10ன்னு குறையுது. அப்போ இது நம்ம எதிர்மாறுபாடு அப்படின்றது நம்ம அட்டவணையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வரைபடம் வரைஞ்சிட்டு 5 குழாய்களை பயன்படுத்தினால் தொட்டி நிரம்ப எடுத்துக்கொள்ளும் நேரம் கேட்குறாங்க. 9 நிமிடங்களில் தொட்டி நிரம்பினால் பயன்படுத்தப்பட்ட குழாய்களின் எண்ணிக்கையை கேட்குறாங்க. இது ரெண்டுக்கும் நம்ம விடை கண்டுபிடிக்கணும். அட்டவணை கொடுத்துருக்கு, நம்ம நேரடியாக விகிதத்துக்கு போயிடலாம். விகிதம் 1 அதிகமாவது 1 குறையுது, இது எதிர்மாறுபாடு ஆகும். விகித சம மாறிலி சமன்பாடு என்ன சொன்னோம்? xy equal to k சொன்னோம் இல்லையா? இதிலிருந்து எந்த ஜோடி வேணாலும் எடுத்து பெருக்கிக்கலாம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஏதோ ஒரு ஜோடி எடுத்து பெருக்கிக்கலாம். 2 × 45 = 90. விகித சம மாறிலி இங்கே 90. புள்ளிகள் எடுத்து எழுதிக்கலாம். புள்ளிகள் என்ன? 2, 45, அடுத்து 3, 30, அடுத்து 6, 15, அடுத்து 9, 10. இப்போ நம்ம வரைபடம் போட போகலாம். புள்ளிகள் நாம் அங்கே கண்டுபிடிச்சது எழுதிக்கிறோம். இப்போ Graph ஷீட் எடுத்துக்கலாம். Graph ஷீட்டில் எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் போடுறதுக்கு முன்னாடி அளவு திட்டம் என்னன்னு தேவை நமக்கு. அளவு திட்டம் என்னன்னு தெரியணும். அளவு திட்டம் வந்து இப்போ எக்ஸில் பாருங்கள் 2 3 6 9 சின்ன நம்பர்ஸ் தான் இருக்குது. அதனால் எக்ஸ்ஹெச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அளவுகள் எடுத்துக்கிறேன். அதே ஒய்ஹெச்சில் 45 30 15 10, 10லேருந்து 45 வரலும் போகுது. அதனால் ஒய்ஹெச்சில் ஒரு 5 அலகுகள் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றாலும் நான் ஒய்ஹெச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 5 அலகுகள்னு எடுத்துக்கிறேன். இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் போட போகிறோம். எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் போடுறதுக்கு Graph ஷீட்டில் ஸ்கேல் வச்சு அச்சுக்கள் எழுதிங்க. அதில் X X dash Y Y dash mark பண்ணிங்க. ஆர்ஜின் இப்போது எக்ஸ்ஹெச்சில் 1 2 3 அப்படின்னு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஒய்ஹெச்சில் 5 10 15 அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். இதை எழுதிட்டு பாயிண்ட்டை பிளாட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன இருக்குது? 2, 45. முதல் புள்ளி 2, 45. அடுத்த பாயிண்ட் 3, 30, அடுத்தது 6, 15, அடுத்தது 9, 10. ஸோ இந்த புள்ளிகளை அழகாக ஜாயின் பண்ணிங்க.
இப்போ கேள்விக்கு வரலாம். 5 குழாய்களை பயன்படுத்தினால் தொட்டி நிரம்ப எடுத்துக்கொள்ளும் நேரம் கேட்குறாங்க. 5ல் ஒரு லைனை போட்டு அதுக்கு நேராக அப்படியே ஹரிசாண்டலாக ஒரு லைன் போடுங்க. ஸோ எங்கே வந்து மீட் பண்ணுது? 18ல் மீட் பண்ணியிருக்கு. அடுத்தது 9 நிமிடங்களில் தொட்டி நிரம்பினால் பயன்படுத்தப்பட்ட குழாய்களின் எண்ணிக்கையை கேட்குறாங்க. 9 வச்சு லைன் போட்டு அதை அப்படியே மீட் பண்ணுற இடத்துல வெர்டிக்கலாக ஒரு லைன் போடுங்க. 9 நிமிடங்களில் அப்படின்னா நமக்கு எத்தனை பைப்பு தேவைப்படும்? 10 குழாய்கள் தேவைப்படும். சரியா? இதை நாம் இப்போ Graph போட்டு முடிச்சிட்டோம். இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? தீர்வாக எடுத்து எழுத போகிறோம். தீர்வு வரைபடத்திலிருந்து 5 குழாய்களை பயன்படுத்தினால் தொட்டி நிரம்ப எடுத்துக்கொள்ளும் நேரம் கேட்குறாங்க. 18 நிமிடங்கள் ஆகும். 9 நிமிடங்களில் தொட்டி நிரம்பினால் பயன்படுத்தப்பட்ட குழாய்களின் எண்ணிக்கையை கேட்குறாங்க. 10 குழாய்கள் தேவைப்படும். இதுதான் கேள்வி எண் 4. இப்போ வாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். கேள்வி எண் 5. இதுலேயும் அட்டவணை அவங்களே கொடுத்துட்டாங்க. ஒரு பள்ளியானது குறிப்பிட்ட சில போட்டிகளுக்கு பரிசு தொகையினை எல்லா பங்கேற்பாளர்களுக்கும் பின்வருமாறு சமமாக பிரித்து வழங்குவதாக அறிவிக்கிறது. விகித சம மாறிலி என்ன? மேற்காணும் தரவுகளுக்கு வரைபடம் வரைந்து 12 பங்கேற்பாளர்கள் பங்கெடுத்து கொண்டால் ஒவ்வொரு பங்கேற்பாளரும் பெறும் பரிசு தொகை எவ்வளவு என்பதை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அட்டவணை இருக்குது, நம்ம டைரெக்டாக விகிதத்துக்கு போயிடலாம். எக்ஸ் வந்து அதிகமாகுது, ஒய் வந்து குறையுது. ஸோ இது எதிர்மாறுபாடு ஆகும். விகித சம மாறிலி xy equal to k என்பது சமன்பாடு. எக்ஸு ஒய் ஏதாவது ஒரு ஜோடி எடுத்து பெருக்கிக்கலாம். எந்த ஜோடி எடுப்போம்? 2, 180 பெருக்குனா நமக்கு எவ்வளோ வருது? கே வந்து 360 என்பது தான் விகித சம மாறிலி. இந்த கேள்வியில் தான் விகித சம மாறிலியை காண்க அப்படின்னு கேள்வியிலே கேட்டிருக்கு. அதனால் நம்ம கேட்டாலும் கேட்கலனாலும் எழுதி வச்சிடலாம். மூன்றாவது புள்ளிகள் என்னென்ன புள்ளிகள் இருக்குது? 2, 180, 4, 90, 6, 60, 8, 45, 10, 36. இந்த புள்ளிகளை வச்சு நாம் இப்போ வரைபடம் வரையலாம். புள்ளிகள் நம்ம அங்கே கண்டுபிடிச்சதை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போது Graph ஷீட் எடுத்துப்போம். இந்த Graph ஷீட்டில் ஆக்சிஸ் போடுறதுக்கு முன்னாடி அளவு திட்டம் வேணும். அளவு திட்டம் என்ன? இப்போ எக்ஸில் 2, 4, 6, 8, 10 அவ்வளோதான் இருக்குது. ஸோ எக்ஸ்ஹெச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகுகள் எடுத்தால் நமக்கு போதும். சரியா? அதுவே ஒய்யில் பாருங்கள், 180லேருந்து 36 வரலும் இருக்குது. 180லேருந்து 36 வரலும் இருக்குது. அப்போது நமக்கு ஒரு 10 யூனிட்ஸ் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் 10 யூனிட்ஸ் எடுத்துக்கிறேன். இப்போது Graph ஷீட்டில் ஆக்சிஸ் போடுவோம்.
ஆக்சிஸ் போட்டு X X dash Y Y dash போட்டுக்கலாம். அடுத்து ஆரிஜின் ஃபிக்ஸ் பண்ணிங்க. இப்போது 1 2 3 அப்படின்னு எக்ஸ் ஆக்சிஸில் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து ஒய்யில் 10 20 10 20 30 40 அப்படின்னு ஒய்யில் போட்டுக்கலாம். இப்போது பாயிண்ட்ஸை பிளாட் பண்ணுவோம். ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன? 2, 180. முதல் புள்ளி 2, 180, 2 இங்கே 180 ரெண்டும் சேர்ந்து இந்த புள்ளியில் வரணும். சரியா? 2, 180, 4, 90, 4ல் 90ல் வைங்க, 4ல் 90. அடுத்தது 6ல் 60 இங்கே. அடுத்தது 8ல் 45 இங்கே. அடுத்தது 10ல் 36 இங்கே. சரியா? இப்போ பாயிண்ட் எல்லாம் வச்சுட்டு இந்த பாயிண்ட்டை அழகாக ஒரு லைன் போட்டு முடிச்சிடுங்க. கர்வ் அழகாக ஷேப்பாக வரணும். முடிச்சுட்டு இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கேள்வி என்ன கேட்டாங்க? 12 பேர் கலந்துக்கிட்டா ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கிடைக்கும்னு கேட்டாங்களே. ஸோ 12ல் ஒரு லைன் போட்டோம். அது கர்வில் போய் எங்கே ஜாயின் பண்ணுதோ அங்கேருந்து ஹரிசாண்டலாக ஒரு லைன் போட்டு அது ஒயில் 30ன்னு வருது. ஸோ அதுதான் பரிசு தொகை. எக்ஸ் 12 அப்படின்னா ஒய் 30 நமக்கு வருது இல்லையா? இதை நம்ம தீர்வாக எடுத்து எழுதிடுவோம். தீர்வு வரைபடத்திலிருந்து 12 பங்கேற்பாளர்கள் பங்கெடுத்து கொண்டால் ஒவ்வொரு பங்கேற்பாளரும் பெறும் பரிசு தொகை 30. ஸோ இந்த கேள்விக்கான விடையும் நம்ம எழுதிட்டோம். இது போன்ற எதிர்மாறுபாடு கணக்கில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இங்கே போடுற இந்த வளைவரை ஷேப் கரெக்டாக வரணும். அது ப்ராக்டிஸ் இருந்தால் தான் வரும். சரியா? அதனால் நிறைய சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பயிற்சிக்காக இந்த ஒரு கணக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து எடுத்துக்காட்டு 3.49 புத்தகத்தில் இருக்கும் கணக்கு தான். இதையும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இது உங்களுடைய பயிற்சிக்காக. இதுலேயும் டேபிள் கொடுத்தாச்சு. ஒரு நிறுவனமானது தொடக்கத்தில் 40 வேலையாட்களுடன் 150 நாட்களில் ஒரு வேலையை முடிக்க தொடங்கியது. பிறகு வேலையை விரைவாக முடித்திட பின்வருமாறு வேலையாட்களை அதிகரித்தது. 40லேருந்து 50, 50லேருந்து 60, 60லேருந்து 75. வேலையாட்களை அதிகரிக்க அதிகரிக்க செய்யக்கூடிய நாட்களின் எண்ணிக்கை என்ன பண்ணுது? குறையுது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அட்டவணை கொடுத்தாச்சு. ஸோ இந்த அட்டவணைக்கு வரைபடம் வரைந்து மாறுபாட்டின் வகையை அடையாளம் காண்க. மாறுபாடு எதிர்மாறுபாடு தான். வரைபடத்திலிருந்து நிறுவனமானது 120 வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விரும்பினால் வேலை எத்தனை நாட்களில் முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? வேலையானது 30 நாட்களில் முடிய வேண்டும் எனில் எத்தனை வேலையாட்கள் தேவை அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையையும் நமக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம சொல்லி கொடுத்த முறைப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதை போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.